வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு Pregnancy பிளான் பண்ணுறவங்க முக்கியமாக சாப்பிட வேண்டிய பழங்கள். இந்த பழங்களை நான் சொல்கிற விகிதத்தில் ஒரு மாதம் நீங்கள் கண்டினியூஸாக எடுத்துட்டீங்க அப்படின்னாலே போதும், நிச்சயமாக உங்களால் karbam உண்டாக முடியும். இப்போ தான் க திருமணமாகி ஒரு வருடம் ஆகியிருக்கு, ஆனால் Pregnancy பிளான் பண்ணியும் Pregnancy பாசிட்டிவ் ஆகலாம் அப்படின்றவங்க கண்டிப்பாக இந்த ஃப்ரூட் டயட் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக செம்ம பெனிஃபிட்டாக உங்களுக்கு வந்து இருக்கும். ஏன்னா நிறைய தோழிகளுக்கு எந்த மெடிசன்ஸும் இல்லாமல் ஃப்ரூட் மூலயமாவே அவங்க வந்து karbam வந்து அடைஞ்சிருக்காங்க. ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு படி பதிவு. வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். நம்ம Pregnancy பிளான் பண்ணுறோம் அப்படின்னாலே சில வகையான சத்துக்கள் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அதிகமாக தேவைப்படுது. அந்த சத்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பழங்கள் எதுன்னு பார்த்து நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே நிச்சயமாக கூடிய விரைவிலேயே நம்மளால் karbam தரிக்க முடியும். அந்த வகையில் பேசிக்காக நம்ம பார்க்கணும் அப்படின்னா ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணுற தம்பதிகள் எல்லாருமே விதைகள் அதிகமாக இருக்கக்கூடிய காய்கறிகள் பழங்கள் அதிகமாக எடுத்துக்கும் பொழுது நமக்கு குழந்தை பேருக்கு தேவையான அத்தனை சத்துக்களுமே நமக்கு வந்து கிடைச்சிரும். அந்த வகையில் முதல்ல நம்ம எடுத்துக்க வேண்டியது மாதுளை பழம் தான். மாதுளை பழம்ல நிறைய வித்துக்கள் இருக்கும். அதனால தான் அதை வந்து ஜூஸாக ஃபில்டர் பண்ணி எடுத்துக்காமல் அப்படியே பழமாக நார்ச்சத்தோடு எடுத்து அப்போ தான் அதோடைய பலன் வந்து நமக்கு முழுமையாக கிடைக்கும். அடுத்ததாக நம்ம எடுத்துக்க வேண்டிய பழம் வந்து அத்திப்பழம். அத்திப்பழம் நீங்கள் அதாவது ஃப்ரெஷ்ஷாகவும் எடுத்துக்கலாம், அதே போல் நமக்கு ட்ரை அத்திப்பழம் கிடைக்கும் இல்லையா, அந்த மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கலாம். ரெண்டுமே வந்து சரிசமமான பலன் தான் நமக்கு வந்து கொடுக்கும். ஆனால் ட்ரை அத்திப்பழம் எடுத்துக்கும் பொழுது பாதாம் பருப்பு எப்படி நம்ம நைட்டில் ஊற வச்சு எடுத்துக்கிறோமோ அதே போல் இரவில் ஊற வைத்த அத்திப்பழங்களை எடுத்துக்கிறது இன்னும் கொஞ்சம் நமக்கு அந்த மலச்சிக்கல் பிரச்சனை இல்லாமலும் பார்த்துக்கும். அதே சமயத்தில் ஜீரணமாகறதுக்கு ரொம்பவே சுலபமாக இருக்கும். ரத்தத்தில் சர்க்கரை அளவு ஏறாமலும் இது வந்து பாதுகாத்துக்கும். அடுத்ததாக வந்து ஆலமரத்து பழம். ஆலமரத்து இலைகள் எப்படி பெண்களுக்கு ப்ரெக்னென்சிக்கு சப்போர்ட் பண்ணுதோ அதே போல் ஆலமரத்தினுடைய பழங்களில் இருக்கக்கூடிய விதைகள் ஆண்களுடைய விந்தணுக்களின் தரத்தை உயர்த்துறதுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணும். தொடர்ச்சியாக ஒரு இருபது நாள் நீங்கள் எடுத்தீங்கனாலே நிறைய வித்தியாசம் ஆண்களுக்கு வந்து தெரியும். அது ஆண்களுக்கு மட்டும் கிடையாது, பெண்களுடைய கருப்பையை வளமாக்குவதற்கும் ஆலமரத்தினுடைய பழம் ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். அடுத்தது நம்ம எடுத்துக்க வேண்டிய பழம் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான், கொய்யா பழம். நிறைய விட்டமின் சி இருக்குது. கிவி மாதிரியான வெளிநாட்டு ரக பழங்கள்ல இருக்கிறத காட்டிலும் நம்மளுடைய நாட்டு ரக கொய்யா பழத்தில் வந்து அதிக அளவு விட்டமின் சி இருக்குது. விட்டமின் சி மட்டும் இல்லாமல் இரும்பு சத்து, துத்தநாகம்னு சொல்லிட்டு அதில் இல்லாத சத்துக்களே இல்லை. அதனால ஒரு ஒரு நாளைக்கு ஒரு கொய்யா பழம் எடுத்துக்கோங்க.
அடுத்ததான் நம்ம எடுத்துக்க வேண்டிய பழம் அதே போல் விட்டமின் சி அதிகமாக இருக்கக்கூடிய நெல்லிக்கனி தான். நம்ம ஊர் கூஸ்பெரிக்கு வந்து வெளிநாடுகள் வரைக்குமே வந்து ரொம்பவே வரவேற்பு இருக்குது. ஏன்னா அதில் அந்த அளவுக்கு வந்து விட்டமின் சி நிறைய இருக்குது. நம்ம சின்ன வயசில் பாட புத்தகத்துலேயே வந்து படிச்சிருந்திருப்போம், ஒரு பெரிய நெல்லிக்காய் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மூணு ஆப்பிள் சாப்பிட்டதுக்கான சத்துக்கள் நமக்கு கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு. அது உண்மைதான். அதனால் டெய்லி ஒன்று ரெண்டு நெல்லிக்காயை கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து ஜூஸாக எடுத்துக்கலாம். பெண்களுடைய கருமுட்டை வளர்ச்சிக்கு இது ரொம்ப சப்போர்ட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும், இர்ரெகுலர் பீரியட் சரி செய்கிறதுக்கும், பிசிஓடி ப்ராப்ளத்தை படிப்படியாக குறைக்கிறதுக்கும் நெல்லிக்காய் ரொம்ப வந்து ஹெல்ப் பண்ணும். அதே போல் கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை இருக்கிறவங்க, ரொம் ரொம்ப வந்து எடை அதிகமாக இருக்குது அப்படின்னக்கூடியவங்களுக்கும் வந்து பெரிய நெல்லிக்காய் ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். அடுத்ததாக வந்து எலுமிச்சை பழமும் வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் சி அதிகமாக இருக்கக்கூடிய பழ வகைகளில் ரொம்பவே மலிவாக கிடைக்கக்கூடிய பழம் தான். எந்த சீசன்லேயும் நமக்கு வந்து கிடைச்சிரும். ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பூன் சாப்ஜா விதையை நல்லா தண்ணியில் ஊற வச்சுட்டு கொஞ்சம் வார்ம் வாட்டர் சேர்த்து உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா அதில் வந்து தேன் சேர்த்து எலுமிச்சை சாறு பிழிஞ்சு நீங்கள் வந்து எடுத்துக்கும் பொழுது அன்றைய தினம் நமக்கு தேவையான நார்ச்சத்துக்களும் அதே சமயத்தில் விட்டமின் சியும் நமக்கு கிடைச்சிரும். அடுத்தது வந்து தக்காளி பழம் அதிகமாக எடுத்துக்கோங்க. தக்காளி பழம் ஆண்களுக்கு ஒரு வர வரப்பிரசாதம்னே சொல்லலாம். ஆண்களுடைய விந்தணுக்களுடைய தரத்தை உயர்த்துறதுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணும். நான் இப்போ சொல்லியிருக்க எல்லா பழங்களையுமே விட ரொம்ப அதிகப்படியான பலன் கொடுத்த பழம் அது என்னன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாழை பழம் தான். நிறைய தோழிகளுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுத்தி கொடுத்துருக்கு அப்படின்னா அது வந்து செவ்வாழையாக தான் இருக்க முடியும். தொடர்ச்சியாக இரவு நேரத்தில் கணவன் மனைவி இருவருமே ஒவ்வொரு செவ்வாழை பழம் எடுத்துட்டு ஒரு ஸ்பூன் தேன் குடிச்சிட்டு வரும்பொழுது நாற்பத்தெட்டு நாட்களில் எப்பேற்பட்ட பிரச்சனையும் சரியாகி அந்த தம்பதிகளுக்கு குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறது நம்மளுடைய சித்தர்களும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதை வந்து நம்மளுடைய சேனல்லையும் நிறைய தோழிகள் யூஸ் பண்ணி அவங்களும் வந்து Pregnancy வந்து பாசிட்டிவ் பண்ணியிருக்காங்க. ஸோ எந்த பிரச்சனையாக இருந்தாலும் டெய்லி செவ்வாழை பழம் எடுத்துக்கோங்க. ஏன்னா இதில் அவ்வளோ நியூட்ரிஷன்ஸ் இருக்குது. ஆண்களுக்கு தேவையான சத்துக்களும் கிடைச்சிரும். பெண்களுடைய கருமுட்டை அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய கருப்பையை வளமாக்கக்கூடிய சத்துக்களும் இதில் வந்து நிறைவாகவே கிடைச்சிரும். அடுத்தது இப்போ நமக்கு சீசனில் இருக்கக்கூடிய பேரிக்காய். இப்போ இந்த சீசனில் மட்டும்தான் நம்ம ஊரில் வந்து கிடைக்கும், மற்ற சீசன்களில் கிடைக்காது. கிடைச்சதுன்னா கண்டிப்பாக அதை வாங்கி பயன்படுத்துங்க. அதுவும் நம்ம ஊர் பேரிக்காய் கிடைச்சதுன்னா அது கொஞ்சம் வாங்கி சாப்பிடுங்க. ஏன்னா அதுலேயும் வந்து எப்படி நெல்லிக்காயில் விட்டமின் சி அதிகமாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்களோ அதே போல் இதுலேயும் வந்து விட்டமின் சியும் அதே சமயத்தில் நார்ச்சத்துக்களும் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆண்களுடைய விந்தணுக்களின் தரத்தை உயர்த்தக்கூடிய ஜிங்க் இதில் அதிகமாகவே இருக்குது. அதனால் தம்பதிகள் ரெண்டு பேருமே பேரிக்காய் கிடைச்சிது அப்படின்னா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. இன்னும் நிறைய ஃப்ரூட்ஸ் இருக்குது. ஆனால் முக்கியமாக சொல்லணும்னா இந்த ஃப்ரூட்ஸ் மட்டும்தான். டெய்லி நான் சொன்ன இந்த ஃப்ரூட்ஸில் ஏதாச்சும் ஒரு ஃப்ரூட்டை தினமும் வந்து எடுத்துக்கோங்க. கண்டினியூஸாக ஒரே ஃப்ரூட் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு நாள் நெல்லிக்காய் சாப்பிட்டீங்க அப்படின்னா ஒரு நாள் மாதுளைப்பழம் எடுத்துக்கோங்க, ஒரு நாள் செவ்வாழைப்பழம் எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி நீங்கள் கண்டினியூஸாக சாப்பிட்டுக்கிட்டே வரும்பொழுது உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக சரியாகி மருந்துகள் இல்லாமலேயே இயற்கையாகவே உங்களால் கரு உண்டாக முடியும். அது மட்டும் இல்லாமல் பழங்கள் அதிகமாக எடுத்துக்கும் பொழுது நம்ம உடலில் டாக்ஸின்ஸ் வந்து தங்காது, நமக்கு கான்ஸ்டிபேஷன் இல்லாமல் வந்து மலம் வெளியேறிடும். இதனால் நமக்கு ஹார்மோன் இன்பேலன்சிங் பிரச்சனை படிப்படியாக குறைஞ்சி இயற்கையாகவே நம்மளால் karbam தரிக்க முடியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பார்த்துட்டு இருக்க தோழிகள் எல்லாருக்குமே கூடிய சீக்கிரமே நல்ல செய்தி கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.